வணக்கம். Thadam Newsஇன் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. நாட்டில் அதிகரிக்கும் துப்பாக்கிச் சூடு, சுற்றுலாத்துறைக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். யாழில் உருக்குலைந்த நிலையில் பெண்ணின் சடலம் மீட்பு. கிளிநொச்சியில் கேரள கஞ்சாவுடன் ஒருவர் கைது. வவுனியாவில் கோர விபத்து, தீப்பற்றி எரிந்த வாகனங்கள். கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூடு, துப்பாக்கி வழங்கிய நபர் கைது, வெளியான பல உண்மைகள். நாட்டின் தேசிய பாதுகாப்பு குறித்து பிரதமரின் அறிவிப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த இருபத்தொராம் தேதி கொட்டாஞ்சேனை பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் நடத்திய துப்பாக்கிச் சூடு மற்றும் கொலை சம்பவத்திற்கு உதவிய மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதன்படி கொழும்பு வடக்கு பிரிவு குற்ற புலனாய்வு பணியக விசாரணை அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கொலைக்காக துப்பாக்கி வழங்கிய சந்தேக நபர் நேற்று பிற்பகல் மோதராவின் மெட்சந்த செவன பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மோதரை பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடையவர் என்பது தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரிடம் மேற்கொண்ட விசாரணையில் அவர் வெளிநாட்டில் மறைந்திருக்கும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரருடன் நெருங்கிய தொடர்புகளை பேணி இந்த நாட்டில் குற்றச்செயல்களை நடத்தி வரும் நபர் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த சந்தேக நபர் கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவரை கொழும்பு கோட்டை பகுதியிலிருந்து கொஸ்கசந்தியா பகுதியில் உள்ள அவரது மனைவியின் வீட்டிற்கு அழைத்துச் சென்று துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களை வழங்கியதாகவும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக கொட்டாஞ்சேனை காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு அரசியல் நோக்கங்களுடன் தேசிய பாதுகாப்பு தொடர்பாக சில தரப்பினரால் வெளியிடப்படும் அறிக்கைகளை வன்மையாக கண்டிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்றும் அவர் பொதுமக்களுக்கு உறுதியளித்துள்ளார். அரசாங்கத்தை சீர்குலைக்கும் நோக்கில் எதிர்க்கட்சி உறுப்பினரால் கருத்துக்கள் வெளியிடப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்ய முப்படைகள் மற்றும் இலங்கை காவல்துறையும் தகுந்த நடவடிக்கைகளை எடுக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வீதியில் சென்று கொண்டிருந்த கார் மற்றும் மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளாகிய நிலையில் தீப்பற்றி முழுமையாக எரிந்த சம்பவம் ஒன்று வவுனியாவில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரியதாவது, வவுனியா நகர் பகுதியிலிருந்து பூந்தோட்டம் நோக்கிச் சென்ற காரும் பூந்தோட்டம் பகுதியில் இருந்து வவுனியா நகர் நோக்கி வந்த மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதிய நிலையில் விபத்துக்குள்ளாகியது. இதனை அடுத்து இரு வாகனங்களும் தீப்பற்றி எரிந்த நிலையில் அங்கு குழுமிய மக்களினால் தீயை கட்டுப்படுத்த முயற்சிகள் மேற்கொண்ட போதிலும் அது சாத்தியப்படவில்லை. இந்நிலையில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு காரில் வந்தவர்கள் காப்பாற்றப்பட்டனர். அதேவேளை வவுனியா நகரசபையின் தீயணைப்பு பிரிவினர் விரைந்து வந்து தீயை கட்டுப்படுத்த முயற்சித்த போதிலும் கார் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் முழுமையாக எரிந்து தெரிந்துள்ளது. இவ்விபத்து தொடர்பான விசாரணைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வடமராட்சி பகுதியிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட பெருமளவு கேரள கஞ்சா பொதிகள் கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் வைத்து போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. கிளிநொச்சி தர்மபுரம் ஏழாம் வட்டாரத்தைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று வடமராட்சி பகுதியில் இருந்து கூலர் ரக வாகனத்தில் பெருமளவு கேரள கஞ்சா கடத்தப்படுவதாக இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவலுக்கமைய குறித்த வாகனம் கிளிநொச்சி ஏனையின் வீதி பரந்தன் பகுதியில் இடைமறிக்கப்பட்டு சோதனையிட்ட போது நூற்றி ஐம்பதிற்கு மேற்பட்ட கஞ்சா பொதிகள் கைப்பற்றப்பட்டதோடு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னூற்றி ஐம்பது கிலோவுக்கு மேற்பட்ட நிறையுடைய கஞ்சா வாகனம் மற்றும் சந்தேக நபர் ஆகியோர் கிளிநொச்சி போலீசாரின் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக விசாரணைகளும் இடம்பெற்று வருகின்றன. யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் உருக்குலைந்த நிலையில் வயோதிப பெண் ஒருவரது சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கோப்பாய் கட்டைப்பிராய் பகுதியைச் சேர்ந்த பிரவுன் ராசா நாகேஸ்வரி என்ற வயோதிப பெண்ணே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணின் கணவர் உயிரிழந்துள்ள நிலையில் தனது சகோதரனுடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் இன்றைய தினம் உருக்குலைந்த நிலையில் அவரது வீட்டு கிணற்றடியில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் காரணமாக சுற்றுலாத்துறை மீண்டும் வீழ்ச்சியடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை சிறு மற்றும் நடுத்தர சுற்றுலா கைத்தொழில் துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதில் கவனம் செலுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அளவிலான சுற்றுலா தொழில் முனைவோர் சங்கத்தின் தலைவர் சமீர சேனகடி சில்வா தெரிவித்துள்ளார். இந்த விடயம் குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நாளாந்தம் பல பகுதிகளில் தற்போது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி வருகின்றன. இது சுற்றுலாத்துறைக்கு நேரடியாக பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். இந்த சம்பவங்களால் வீதியில் சுதந்திரமாக செல்வதற்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. எனவே சுற்றுலா பயணிகளின் வருகையில் வீழ்ச்சியை ஏற்படுத்துவதிலும் இது நேரடியாக தாக்கம் செலுத்தக்கூடும். நாட்டுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறு தொடர்ச்சியான துப்பாக்கி சூட்டு காரணமாக குற்ற வலையமைப்பு ஒழுக்கப்படவில்லையாயின் நாட்டின் சுற்றுலாத்துறை பாரிய நெருக்கடிக்கு உள்ளாகக்கூடும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் பலத்த காற்றும் வீசக்கூடும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்குமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் கோரியுள்ளது. வடக்கில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. நாட்டில் அதிகரிக்கும் துப்பாக்கிச் சூடு, சுற்றுலாத்துறைக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். யாழில் உருக்குலைந்த நிலையில் பெண்ணின் சடலம் மீட்பு. கிளிநொச்சியில் கேரள கஞ்சாவுடன் ஒருவர் கைது. வவுனியாவில் கோர விபத்து, தீப்பற்றி எரிந்த வாகனங்கள். கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூடு, துப்பாக்கி வழங்கிய நபர் கைது, வெளியான பல உண்மைகள். நாட்டின் தேசிய பாதுகாப்பு குறித்து பிரதமரின் அறிவிப்பு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தடம் எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.